சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் மாளிகையில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் நடிகர் கலைமாமணி ஜி சிவன் சீனிவாசன் பிறந்த நாளை முன்னிட்டு சிறந்த நாடக கலைஞர்கள் மற்றும் சிறந்த சமூக சேவகர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்பட நடிகர்கள் மற்றும் சின்னத்திரை நடிகர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி விருதுகளை வழங்கினர். அதேபோன்று பிரபல ஆயுர்வேத மருத்துவர் நடிகர் ஜி ராஜ்குமாருக்கு சிறந்த சமூக சேவகர் விருது வழங்கப்பட்டது. இதில் அம்மையப்பர் சேவை மையத்தின் நிறுவனர் ஏ சி எல் சீனிவாசன், பாலாஜி, மருத்துவர் கிருஷ்ணவேணி உட்பட திரைப்பட நடிகர்கள், சின்னத்திரை நடிகர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
கின்னஸ் விருதுகள் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நேரத்தில் அவர் கலைமாமணி மலையாக இருந்து பல மலைகளை சிற்பியாக செதுக்கி பல கலைஞர்களை உருவாக்கினார். வாழ்த்துக்கள் தெரிவித்து அவரை பிறந்தநாள் வாழ்த்துக்களை அமைப்பு குடும்பத்தால் தெரிவித்துக் கொள்கிறேன்.